வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில முயற்சி முயற்சி என்பது மூன்றாம் பாவம், லக்னத்திற்கு மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவம் என்பது கூர்மையான அறிவும் கூட. இப்ப ஒரு சிலர் ஒரு காரியம் செய்யறதுக்கு முயற்சி எடுப்பாங்க, இடையிலே விட்டுருவாங்க. எப்படின்னா, ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், கொஞ்ச நாளைக்கு அவர் கொடுக்குற டேப்லெட் மாத்திரையை சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்னொரு டாக்டரை பார்க்குறோம். இதே மாதிரி தமிழ் மருத்துவத்திலையும் ஒரு வைத்தியரை பார்க்குறோம், அது கேட்கலன்னு இன்னொரு வைத்தியர்கிட்ட போவோம். இப்படியே போக போக அதை அந்த அவர் சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு முதல்ல இருந்து எல்லா வைத்தியரும் டாக்டரும் வைத்தியம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ தீர்வே இருக்காது. ஏதாவது ஒரு வைத்தியர்கிட்ட ஒரு டாக்டர்கிட்ட அவர் சொல்கிறபடி கேட்டு நம்ம அந்த முறையாக அந்த சொல்கிறபடி நடந்து அதற்கான தீர்வை நம்ம தேடிக்கிட்டோம்னா தொடர்ந்து செய்யும்போது அதனுடைய வேகம் குறைஞ்சு அந்த நோய் குணமாகும். இல்லை ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலும்பாங்க, விட்டு விட்டு செய்யறதும்பாங்க, நிலையா செய்யாமல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு காரியத்தை கடைசி வரைக்கும் போராடி வெற்றி பெறன்ற ஒரே நோக்கம் அந்த விஷயத்துல இருக்கணும். ஒரு ஃபோக்கஸ், எவ்வளவு இடையூறு வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அதுல இருந்து கடந்து போகணும். நீ கடந்து போக போக அனுபவங்கள் கிடைக்கும். இந்த அனுபவங்கள் உன்னைய அதில் இருக்க குறைகளை சரி செய்து சரி செய்து நீங்க அதுல அடுத்தபடி அடுத்தபடி போய்கிட்டே இருக்கலாம். இந்த முயற்சி ஸ்தானம் என்பது லக்னத்திற்கு மூன்றாம் பாவம். மனோகாரகன் என்று சந்திரன். இந்த மூன்றாம் பாவத்துக்கு காரகம் வகிப்பவர் சந்திரன். இந்த மூன்றாம் பாவம் ஒருத்தருக்கு வந்து லக்னத்திலிருந்து பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் இருக்குமோ அதன்படியே அவங்களுடைய வாழ்க்கையில அந்த முயற்சி. அது மட்டும் இல்லை, தைரியம், வீரம், லக்னத்தை ரொம்ப மேம்படுத்தி கொண்டு போற ஸ்தானம் அது. அதனால இந்த மூன்றாம் பாவம் யாருக்கெல்லாம் ஒரு கேதுவோட நட்சத்திரத்திலேயோ ஒன் கேதுவா இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேது பகவானா இருந்தா ஒரு குறுகிய நோக்கத்தோட யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நேரம் ரொம்ப சிந்திச்சு யோசிச்சுக்கிட்டே செய்யறதுக்கு லேட் ஆகும். அதே நேரம் சுக்கிரனா இருந்தா சுக்கிரன் சோபகத்துக்கு காரகன், கலைகளுக்கு காரகன். அந்த முயற்சி செய்யும் போதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓயாம செல்லில் படம் பார்க்கறது, டிவியில படம் பார்க்கறது, அந்த மூன்றாம் பாவத்தை இயக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதை செய்யறது, அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அதனால அவங்க முயற்சியில கொஞ்சம் தடையா இருக்கும்.
சூரியனா இருந்தா முற்போக்கா, தைரியமா, விடாமுயற்சியா, தைரியத்தோட அதை செய்யறதுக்கான மனோநிலை அவங்களுக்கு வந்துடும். சந்திரனா இருந்தா ஒரு சின்ன சஞ்சலம், அதாவது அடிக்கடி முடிவு எடுப்பாங்க, மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க முயற்சியில கொஞ்சம் தடை இருக்கும். செவ்வாய் இருந்தா சொல்லவே வேண்டாம், தைரியத்தோடு இருப்பாங்க. அதே நேரம் அவங்க செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் நிதானம் இல்லாம வேகம் வேகத்தோட, அதுல ஒரு கரடு முரடான வேகம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி படபட படன்னு செய்வாங்க. அதுல கொஞ்சம் தடங்கள் இருக்கும். இது ராகுவா இருந்தா அந்த செய்யக்கூடிய காரியத்தை ரொம்ப பெருசா யோசிப்பாங்க. இது இப்படி செஞ்சா அப்படி இருக்கும், இது இப்படி செய்யலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. குருவா இருந்தா எல்லாத்துக்கும் நல்லது, நிதானம் இருக்கும், ஒரு மன அமைதி இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். ஆனால் மெதுவாக செஞ்சாலும், நிதானமாக மெதுவாக செஞ்சாலும் அந்த காரியத்தை வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, தைரியமும் இருக்கும். அதே இது சனியாக இருந்தால் ஒரு மந்த நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் மந்தமான நிலையில் இருந்தாலும் கூட அதை செய் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் போதெல்லாம் ரொம்ப நிதானமாக யோசிச்சு செய்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் லேட்டஸ்ட்டாக அதை செஞ்சு வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா சனி வந்து எப்பயுமே ஒருத்தருக்கு வந்து ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்கும். இருந்தாலும் அதை ரொம்ப நிதானமாக யோசிச்சு செய்யறதுனால ஒரு நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறது. ஆனால் வெற்றி அடைஞ்சிருவாங்க, நிறைய அனுபவங்களும் கிடைக்கும். இது புதனாக இருந்தா அறிவுக்கு காரகன், புத்திசாலியா இல்லையா, கல்விக்கு காரகனா இல்லையா, நுண்ணிய பொருள்களுக்கு ஆராய்ச்சி சிந்தனையை அதிகமாக கொடுப்பார். அதனால புதனா இருந்தா இத்தனை கிரகங்களை விட ரொம்ப யோசிச்சு எடுக்கக்கூடிய முடிவு, ஒரு தடவைக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவு எடுக்கிறது, அதில் வெற்றி அடைகிறதுக்கு என்ன வழியோ அதை பூரா யோசிச்சு மற்றவங்ககிட்டையும் கேட்டு தானும் யோசிச்சு அதில் வெற்றி அடைஞ்சிருவாங்க.
அதனால நம்ம இந்த முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவம் என்பது மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா மனோநிலையை ஆறக்கூடியது மூன்றாம் பாவம். நாம் மனசுல ஒரு விஷயத்தை நினைச்ச உடனே செய்கிறோம். மனசுல நினைச்ச உடனே தான் நம்ம அதுக்கான ஆயத்தமாகிறோம், அந்த வேலையை செய்கிறோம். அங்கே செயல்னு ஒன்று ஏற்படுது. முதல் ஏற்படுறது மனம், அப்புறம்தான் செயல். அந்த மனம் செம்மையா இருக்கணும்னா அந்த மூன்றாம் பாவம், இந்த கிரகங்கள், இந்த நட்சத்திரங்கள் இந்த மாதிரி இருந்தா அவங்களுடைய வெற்றி அவசியம். ஆனால் எல்லா கிரகங்களும் வெற்றி கொடுக்கும். அதுல மனதை பாதிக்கக்கூடிய கிரகங்கள் நான் மேற்கூறியவாறு சில தடங்களை கொடுத்து வெற்றியை கொடுக்கும். இந்த லக்னத்திற்கு மூன்றாம் பாவமானது எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களோடு சேர்ந்திருக்காமல் தனித்து இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். மூன்றாம் பாவம் லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் மிகவும் வீரம் பொருந்திய ஒரு மனிதனாக இருப்பார். மனோதைரியமிக்க மனிதனாக இருப்பார். செவ்வாய் இருந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளவு மனோதைரியம் ஆறாம் பாவம் தொடர்பு தான். இதிலும் வெற்றி. பதினோராம் பாவம் இருந்தாலும் வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கலாம். நன்றி.